என்ன போஸ்ட்? நாங்களும் கம்பெனி இருக்கிற போஸ்ட்ல இருக்கிறவங்க எல்லாம் பாக்குறோம்.
Image போயிடும்.
கல்யாணம்னா விசாரிக்க தான் செய்வாங்க.
வாய்க்கு வந்தபடி எல்லாம் பேசக்கூடாது. எதா இருந்தாலும் நியாயமா பேசலாம் இல்லையா?
ஒரு நம்பர் வாங்கி கொடுமா. ஹலோ சுனிதா, ஒரு நம்பர் வாங்கி கொடு.
வாய்ப்பில்லை ராஜா, வாய்ப்பு கிடையாது.
நம்பரை கேளு, நம்பர் இருந்தா கொடுன்னு கேள.
சும்மா பேசிருக்கா.
என்ன லவ் பண்ணிட்டியே, நானும் உன்னை லவ் பண்ணிட்டேன்னா நம்பர் கொடுன்னு கேள.
இத்தனை நாள் என் கூட பழகிட்டு இப்படி பண்றீங்க, அசிங்கமா இருக்குதா?
இப்ப கல்யாணம் பண்ணிட்டு அங்கதானே வேலை செய்ய போறீங்க, அப்புறம் ஏன் தரீங்க நம்பர் தரத்துக்கு ஏன் அப்படி பயப்படுறீங்க?
சொல்லு, நீ தான் தைரியமான ஆளத்தை சொல்லு.
இப்போ ஒரு மாதம் டைம் கேட்குறேன்.
ஒரே நம்பர், ஒரு ஃப்ரெண்டு, ஒரு நம்பர் கொடுங்க.
ஐயோ, எந்த ட்ரெண்ட்ல பேசினாலும் எந்த ரூட்ல போனாலும் விடவே மாட்டேங்கிறானே. நான்
ஒரு மாசம் ரெண்டு மாசம்
ரூம்ல தங்கி இருக்காரு, அவர் ஃப்ரெண்டுக்கு நம்பர் கேளு.
நான் தனியாக தான் இருக்கேன்.
பத்தியா?
படுத்துற நிமிஷம்னால தாங்க முடியலையே.
உங்க பாஸ் நம்பர் கொடுங்க.
Boss number
ஏன் ஒரு கல்யாணம் பண்றதுன்னா விசாரிச்சு தான் கல்யாணம் பண்ணுவாங்க.
அநியாயமா
What bro, it's very wrong bro.
அப்படி சும்மா பொண்ணை கொடுத்துருவாங்களா?
நீங்கள் அப்பா அம்மா என்ன சொல்கிறாரு அது பண்ணு, சரியா?
போதுமா மேடம்?
இதற்கு இது பதில் இல்லையே.
இல்லை, வீட்டுல சொன்ன மேடம், மேடம் என்ன சொல்றாங்களோ அந்த பையன் கூட அனுப்பிச்சிட்டாலும் நான் விட்டுட்டு வந்துடுறேன்.
அதானே உலக வழக்கம்.
சரியில்லை, இது சரியில்லைன்னு சொல்லி என் கூட அனுப்பிச்சா வரணும் அப்படின்னு.
இல்ல, நான் சரியில்லைன்னு சொல்லல ஐயா.
இல்ல மேடம்,
ஆனா எனக்கு சரியா படல.
நல்லா இருப்பா. ஆஹா, ஒண்ணு குடித்தாங்க ஐயா, ஒண்ணு குடித்தாங்க ஐயா.
நாங்க உங்க அப்பாட்ட தான் பேசணும் சொன்னோம் இல்லையா? அப்பாட்ட பேசினதுனால எப்படி தங்கச்சி கல்யாணம் நிக்கும்?
நீ சொல்ற பூரா நம்பி ஏமாறதுக்கு நான் ஒன்னும் சொங்கியும் கிடையாது, உன்னை மாதிரி மங்கியும் கிடையாது.
என்ன சொல்றாருன்னா, அவர் தங்கச்சியை கல்யாணம் பண்ணிக்க போற பையன் இங்க இவரோட வேலை செய்யறாரா? அப்படியா?
ஆமாம்.
ஆரம்பத்திலேயே உனக்கு அறிவு இருந்திருக்கணும். இப்ப வருத்தப்பட்டு என்ன பிரயோஜனம்?
அவரோட வேலை செய்யறாரு. அவருக்கு தெரிஞ்சதுன்னா காவு பூரா தெரிஞ்சிடும், கிராமம் பூரா தெரிஞ்சிடும் சொல்றாரு.
இப்படி மாட்டிக்கிட்டீல என்ன?
மாட்டிக்கிட்டனா?
ஆமாண்ணே.
தாண்டா தொட்டேன்.
தொட்டுட்டு தானே மாட்டிக்கிட்டீங்க.
போன்ல பேசினா என்ன, சம்மந்தி வீட்டுல பேசினா பிரச்சனை ஆகும், ஃப்ரெண்டுகிட்ட பேசினா என்ன பிரச்சனை ஆகும்?
வந்து இப்ப நான் என்ன உங்கள்ட்ட சொல்றது?
சப்போஸ் அவங்க 2 மந்த் நான் டைம் கேட்குறேன், அவங்க கொடுத்தா சரி, இல்லையா நானே இதுக்கு புரிய வச்சுட்டேன். அவங்க அப்பா அம்மா பேசி கேட்க சொல்கிறேன்.
இல்ல, நல்ல பையன், பேக்ரவுண்ட்ல எந்த பிரச்சனையும் இல்ல, கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க, தங்கச்சி கல்யாணம் வரைக்கும் கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கன்னு ஒருத்தர் சொல்லணும்.
ஐயோ, எந்த ட்ரெண்ட்ல பேசினாலும் எந்த ரூட்ல போனாலும் விடவே மாட்டேங்கிறானே. நான்
முடியாது. அப்போ உங்களுக்கு ஏதோ பிரச்சனை இருக்கு.
அந்த மாதிரி இருக்கனால தான்.
அது அப்போ உங்களுக்கு வேற ஏதோ பேக்ரவுண்ட் இருக்கு.
மாட்டிக்கினாரு ஒருத்தர், இவரை காப்பாத்தணும் கத்திரி, இவரை காப்பாத்தணும் கத்திரி.
தெரிஞ்சுதான் இந்த மாதிரி பண்றீங்க.
நான் இல்ல சொல்லல.
பேக்ரவுண்ட் தெரியாத ஒரு ஆளை நான் கல்யாணம் பண்ணிப்பேன்னு ஒத்த கால்ல நிக்கிறேன்.
என்னம்மா நீங்க இப்படி பண்றீங்களாமா?
பேக்ரவுண்ட் தெரியாதுன்னு நான் சொல்லலையே, எனக்கு தெரியும்.
அப்பா பேரு சொல்லு.
அதெல்லாம் மைண்ட்ல நிக்க மாட்டேது.
நான் வண்ட வண்டியா கேட்பேன். போடா.
நான் ஒரு நடிகை.
அம்மா பேரு சொல்லு.
நிக்க மாட்டேங்குது.
சிரிக்கிற, இது என்ன விளையாட்டா?
சார் மோதிரம் வாங்கினாரு மேடம், தோ தரேன் தோ தரேன்னு ஏமாத்திக்கிறேன்.
அரச மோதிரம் வாங்கியிருக்கீங்களா?
இல்லை, ஒரு கஷ்டத்துல நான் வாங்கினேன், இல்லைன்னு சொல்லல.
இதுக்கெல்லாம் பேர் என்ன தெரியுமா?
இல்லை, நாளைக்கு தரேன் உங்களுக்கு.
அது எப்படி இன்னைக்கு இல்லை? நான் என்ன ஏற்கனவே அன்னைக்கு கேட்ட அன்னைக்கு தரேன்னாரு. இன்னும் 10 நாள் ஆகுது, இன்னும் தரல.
அட பாவி, ஆளை பார்த்தா டம்மி பீஸா இருக்க, பயங்கரமான ஆளா இருக்கே.
என்ன கஷ்டம் உங்களுக்கு?
ஊர்ல கொஞ்சம் பணம் அனுப்பணும், 20,000 ரூபாய் தான்.
அதுக்கு எங்க வீட்டு பணம் கிடைச்சதா?
6,000 ரூபாய் வச்சேன். சரி,
ஆரம்பத்திலேயே உனக்கு அறிவு இருந்திருக்கணும். இப்ப வருத்தப்பட்டு என்ன பிரயோஜனம்?
சனிக்கிழமை தான் தரேன் சொன்னேன். நீங்க போன்ல கூட சொன்னேன், சனிக்கிழமை நானே வந்து நேர்ல வந்து தரேன் சொல்லிட்டேன்.
சனிக்கிழமெல்லாம் தரேன்னு சொல்ல.
நம்பிக்கை தான் வாழ்க்கை, வாழ்க்கை தான் நம்பிக்கை.
அவ ஓட்டி காசு வாங்குறீங்களா நீங்க?
சரி சரி, நான் ஒட்டி காசு வாங்குறேன்.
அந்த அம்மா
அப்ப நீ நைட்டு பேசுனது யார் போன்ல?
என்ன பேசிக்கிட்டு இருக்கா? எதுக்கு எடுத்தாலும் எனக்கு முடக்காத.
பைக்கில் கூட்டின்னு வந்து விடுறான் பாரு. போன்ல பேசிக்கிறாங்க, அவ இழுக்கிறா, எங்க அப்பா கணக்கு கேட்பாரு கொடுங்க, இவன் புடுங்குறான்.
சூப்பர் ஐடியா ஒண்ணு இருக்கு, பண்றியா?
என்ன சொல்லுங்க?
அந்த லாரி தெரியுதா?
லாரி டிரைவர் ஓட்டணுமா?
லாரிக்குள்ள வந்து செத்துரு.
உங்க நம்பர்ஸ் எல்லாம் நாங்க குடுக்குறோம். உங்க வீட்டு நம்பர், உங்க தங்கச்சி நம்பர் எல்லாம் எங்களுக்கு தெரியும். வீட்டுல கூப்பிட்டு சொல்லிடுவோம்.
சிக்கிக்கிட்ட நீ சாமி, தப்பிக்க முடியாது ராஜா, வாசமா சிக்கிக்கிட்ட.
இந்த பொண்ணை பைக்ல கூட்டிட்டு போய் சுத்துறது. உன்னோட மோதிரம் எங்கம்மா?
அவர்கிட்ட தான் இருக்கு.
4 பேர் மூத்த பையன் மறக்கணும்னு குடிக்க வேண்டியதானே?
கேளுங்களேன், அவங்க சொல்ற மாதிரி தான் கேளுங்களேன்.
கேட்க முடியாதுன்னுமா?
கேளுங்களா, தாலி கட்டிட்டாரு, கேளுங்களா.
வேலையெல்லாம் நல்லபடியா போயிட்டு இருக்கா? கேக்குறதுக்கு என்ன ப்ராப்ளம்?
அப்படிதான் கேளுங்களேன்.
பேச முடியாது.
பேசுற நீ, திரும்ப திரும்ப பேசுற நீ, திரும்ப திரும்ப பேசுற நீ, திரும்ப திரும்ப பேசுற நீ.
ஏன் எங்களுக்கு தெரியாத நம்பர் இருந்தா கூப்பிடுறதுக்கு? உங்களுக்கு மரியாதை கொடுத்து இவ்வளவு நேரம் பேசினா ஒரு ரொம்ப ஓவரா பண்றீங்க.
சும்மா உனக்கு மட்டும் தான் பேச தெரியும் நினைச்சு பேசிக்கிறீங்க சும்மா.
இவ்வளோ ஃப்ராட் இருக்குது, நீ நம்புற எல்லாம் ஒரு பொண்ணா நீ?
உனக்கெல்லாம் வெக்கமா இல்ல?
அப்பா கண்டுபிடிச்ச பாரு 2 வார்த்தையிலே எவ்வளோ ஃப்ராட் இருக்குதுன்னு. அதனால தான் என் அம்மா கிட்ட கூட்டின்னு வந்தேன்.
வாழ்க்கை வீண் பண்ணிடாதீங்கடா டே கண்ணு.
இந்த சேனல் பார்த்து ரொம்ப அனுபவம் ஆயிட்டேன் நான். உலகத்தில் என்னென்ன நடக்குது, எப்படியெல்லாம் பண்றாங்கன்னு.
என் வாழ்க்கையில இன்னும் நான் என்னெல்லாம் கொடுமைகளை பார்க்கணும்னு இருக்கோ எனக்கே தெரியல.
இந்த நாகதோஷமே இருக்கிற மாப்பிள்ளை வருவான், 21 வயசுல வருவான், நீங்க வெயிட் பண்ணுங்க எல்லாருமே சொல்லிட்டாங்க.
இதெல்லாம் நம்புற மாதிரி அங்க இருக்குது.
உங்களுக்கு கல்யாணம் ஆயிடுச்சா?
இல்லை மேடம்.
ஊர்ல உங்களுக்கு ஒரு பொண்டாட்டி இருக்கு. லைன்ல வரலாமா?
மாட்டிக்கினாரு ஒருத்தர், இவரை காப்பாத்தணும் கத்திரி, இவரை காப்பாத்தணும் கத்திரி.
வெயிட் பண்ணுங்க, புடிச்சிட்டோம்.
மூஞ்சி அப்படியே பாட மூஞ்சி வச்சுக்கிட்டு பாரு, லட்சணம் பாரு, காதல்.
சிக்கிக்கிட்ட நீ சாமி, தப்பிக்க முடியாது ராஜா, வாசமா சிக்கிக்கிட்ட.
ஹலோ,
பாத்தியா?
தமிழ் பேசுவீங்களாமா?
ஆமா, தமிழ் தான் மேடம் பேசுறேன்.
உங்க பேரு?
மேடம், என் பேரு ஜரீனா மேடம்.
ஜரீனா, உங்க புருஷன் பேரு?
ஆசிப்.
குண்டு பயவுல எப்படி கோர்த்து விடுது பாரு.
எவ்வளவு பசங்கம்மா உங்களுக்கு?
4 பசங்க மேடம் எனக்கு.
ஷூ டிசைனரா?
ஆமா மேடம்.
அட பாவி, ஆளை பார்த்தா டம்மி பீஸா இருக்க, பயங்கரமான ஆளா இருக்கேடா.
அந்த உங்க புருஷன் ஒரு பொண்ணை லவ் பண்றாரு தெரியுமா உங்களுக்கு?
தெரியாது மேடம்.
மாட்டிக்கினாரு ஒருத்தர், இவரை காப்பாத்தணும் கத்திரி, இவரை காப்பாத்தணும் கத்திரி.
சொல்லுங்க.
எங்க இருக்க?
ஆத்தோ.
मुझे डर लगता, कहां है तुम्हें बोलो मैं आतो.
अच्छा मैं आतू.
என்ன அச்சா மே ஆத்தோ?
बोलो मैं.
தெரியுமா உனக்கு?
4 பசங்க.
தெரியுமா?
சுனிதா உனக்கு தெரியுமா?
தெரியுமா?
ஷிட்.
ஏன்டி உனக்கு இது தலையெழுத்து?
தெரியுமா உனக்கு?
ஜென்டில்மேன் மாதிரி வந்து உட்கார்ந்தீங்கல்ல?
தெரியுமா?
என்கிட்ட.
இது ஓன் போர்டுல டீ போர்டுனே ஆல் இந்தியா பர்மிட்னே.
பள்ளத்துல உயிர்த்துக்கு போன நாசமா போன கொடி பள்ளத்துல உழப்பன.
கர்ம கர்மா ஊராடாது. இவன் பொண்டாட்டி அவன் வச்சிருக்கேன்றியா, அவன் பொண்டாட்டி இவன் வச்சிருக்கேன்றியா.
என்ன மேடம் நடந்துச்சு எனக்கு கொஞ்சம்
இதான் இங்க ஒரு பொண்ணை கூட்டிட்டு வந்திருக்காரு, அவளை தான் கல்யாணம் பண்ணுவேன்னு உங்க புருஷன்.
எதுக்கு பொண்டாட்டி என்ன சுத்தி வப்பாட்டி எக்கச்சக்கமாகி போச்சு கணக்கு.
சுனிதா
கல்யாணம் பண்ண முடியும் அவரா?
சுனிதா
பசங்க எனக்கு இங்க இருக்கு, அவர் எப்படி மேடம் கல்யாணம் பண்ணாங்க? நீங்க எங்க இருக்கீங்க சொல்லுங்க, நான் வரேன் மேடம். இப்போ
மாட்டிக்கினாரு ஒருத்தர், இவரை காப்பாத்தணும் கத்திரி, இவரை காப்பாத்தணும் கத்திரி.
சுனிதான்னு ஒரு பொண்ணை கூட வேலை பண்றது பொண்ணை கூட்டிட்டு வந்து இங்க உட்கார்ந்திருக்காரு. ஒரு நிமிஷம், பல்லாவரம் போலீஸ் ஸ்டேஷன் பக்கத்துல வரீங்களா?
கண்டிப்பா வரேன், ஒரு 10 நிமிஷத்துல வந்துடுறேன்.
சிக்கிக்கிட்ட நீ சாமி, தப்பிக்க முடியாது ராஜா, வாசமா சிக்கிக்கிட்ட.
ஹலோ, என்ன நினைச்சீங்க நீங்க எங்களை பத்தி? என்ன அநியாயம்!
என்னப்பா செய்யறது, விதி விளையாடுச்சுப்பா. நாய நீ விளையாண்டு போட்டு விதி மேல ஏன்டா பழி போடுற? உன்னை அப்படியே குத்துறா.
அந்த பொண்ணை என்ன மாத்தின?
டேய் ஒழுங்கா சொல்றா டேய்.
நான் ஏன் மாத்தல மேடம்?
அப்புறம்
அவங்க தான் என்ன கேட்டாங்க லவ் பண்றேன்னு.
ரெஃப்ரி அவன் போய் சொல்றான், ரெஃப்ரி அவன் போய் சொல்றான், அது மிகவும் ஆபத்தான மிருகம்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இது உங்கள் SMT 360. நம்ம சேனலோட நோக்கம் மக்களை சிரிக்க வைக்கிறது மட்டுமே. நம்ம வீடியோஸ் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.